அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவன் மிகப்பெரியவன். நான் ஒரு மதரசாவுக்கு இந்த வாரம் பயணப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய 40 பிள்ளைகள் அவங்களுக்கான மாதாந்திர உணவுப் பொருளுக்கான தேவைக்கு அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை முடிக்கிறதுக்கு அங்கே ஒரு புரட்சி பெண்மணி இருந்தாங்க. அவங்க எப்படி போராட்ட களத்தோட இந்த பிள்ளைகளை எல்லாம் பேணி பாதுகாக்கிறாங்கன்ற வீடியோவை ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஒரு 50 பிள்ளைகளோட திடீர்னு வெளியேற்றப்படுறாங்க. அந்த 50 மதரசா பிள்ளைகளையும் கொண்டு வந்து வாடகைக்கு இடம் பிடிச்சி பிறகு அவங்களோட ஒரு சொந்த இடத்துல ஒரு சின்ன இடத்துல ஒரு மதரசா கட்டணும் அப்படின்னு மெனக்கெட்டு இன்றைக்கு சில அனாதை பிள்ளைகளையும் அவங்க வளர்த்து கொண்டிருக்கிறாங்க. கடினப்பட்ட நிறைய ஏழை பிள்ளைகளையும் அவங்க வளர்த்து கொண்டிருக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே ஒரு நெகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். சஹாபிய பெண்மணிகளுடைய காலத்தில் நடந்த தியாகங்கள் நமக்கு தெரியும், அங்கே நடந்த போராட்டங்கள், வைராக்கியங்கள் நமக்கு தெரியும். சமகாலத்தில் சில பேர் அப்படி பார்க்குறதுல இருக்காங்க கியாமத்து நாள் வரைக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னதில் ஒரு எவிடன்ஸாக நான் பார்க்குறேன். அந்த சிஸ்டர் இன்றைக்கே வந்து ஒரு operation, brain operation Thanjavur Meenakshi mission ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒரு நார்மல் வார்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. இதுக்கான செலவு இது வரைக்கும் ஒரு 3 lakhs வரைக்கும் ஆயிருக்கு. இனி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு 2 lakhs பே பண்ணணும். கிட்டத்தட்ட அரௌண்ட் 5 lakhs இதுக்கான செலவாக இருக்குது. இதுக்கு நம்ம பொறுப்பெடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஒரு பெண்ணாக, அல்லாஹ்வினுடைய அடிமையாக, சஹாபிய பெண்மணிகளின் மீது நம்பிக்கை கொண்டவளாக, அன்னை கதீஜா அவங்கள அன்னையாக ஏற்றுக்கொண்டவளாக இந்த பணிக்கு நம்ம நின்று வேலை செய்யணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்படியான பணிகளும் இப்படியான பெண்மணிகளும் இந்த உலகத்தில் அரிது. நம்ம மாநிலத்தில் நான் சொல்ல மாட்டேன், இந்த உலகத்திலே அரிது. அப்படி அரிதான ஒருத்தவங்க கடினப்பட்டு இருக்கிற போது இந்த பிரெயின் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது, இது சம்பந்தமான பெயின் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் என்னோடய தகப்பனாரை வச்சே நான் நேரில் பார்த்துருக்கேன். அதெல்லாம் சர்வைவ் பண்ணி இன்னமும் அந்த பிள்ளைகளுக்காக உழைக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய வைராக்கியத்தோடு இருக்கிற ஒரு பெண்மணிக்கு நிச்சயமாக நம்மளாம் சப்போர்ட் பண்ணணும். நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு இதுக்கு ஃபண்ட்ரைஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக உடனடியாக இதுக்கான உதவிகளை, உங்களோட பொருளாதார பங்களிப்புகளை செய்யுங்க. இறைவன் நமக்கு செல்வத்தை தந்தது அவனுடைய பாதைக்கே திருப்பிச் செலுத்துவதற்காகத்தான். அந்த டெஸ்ட்டுக்காக தான் அந்த உலகத்தில் இருக்கோம். முடியும் என்றவங்க இம்மீடியட்டாக அதுக்காக பொறுப்பெடுங்க. இந்த பணிகளில் நாம் இணைந்து செய்ய வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்குது. இது இந்த ஒரு பெண்மணிக்காக நான் கேட்கக்கூடிய உதவி இல்லை. அவர்களை சார்ந்து படித்து ஒரு 3 செட்டு வெளியே போயிருக்காங்க, இப்போ ஒரு செட்டு படித்து கொண்டிருக்காங்களே, அந்த நூற்றுக்கணக்கான ஏழை மாணவிகளுக்காகவும் சேர்த்து தான் இனி இங்கே இருந்து படித்து இவங்ககிட்ட இருந்து ஆளாகி போகிற அந்த ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் இன்றைக்கு இந்த உதவியை நம்ம கேட்குறோம். முதல்ல நம்ம எல்லாரும் துவா செய்வோம். இந்த சகோதரி நல்லபடியாக இதிலிருந்து மீண்டு வந்து மறுபடியும் தொடர்ந்து இந்த பணிகளை, இந்த ஏழை குழந்தைகளுக்கான பணிகளை, இந்த மாணவிகளுக்கான பணிகளை, இந்த மார்க்க கல்விக்கான பணிகளை சிறப்பாக செய்யட்டும். அல்லாஹ் நீ அதுக்கு பொறுப்பெடுத்துக்கோ அப்படின்னா அல்லாட்ட பொறுப்பை ஒப்படைக்கக்கூடிய துவாக்களை அதிக அதிகமாக செய்யுங்க. நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் வலிமையானவை அப்படிங்கிறதுல நமக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. இறைவன் அதற்கு பதில் சொல்லுவான் அப்படிங்கிறதுலையும் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. எனவே இந்த காணொலியோட இணைப்பில் இருக்க எனக்கு தொடர்பு கொண்டு உங்களோட ஆதார் கார்டை நீங்கள் அனுப்பி கொடுங்க. உங்களோட உதவிகளை பதிவு செய்யுங்க. உதவி செய்பவர், உதவி பெறுபவர் ரெண்டு பேரும் அவங்களோட ஆதார் கார்டு மூலமாகத்தான் இந்த பணிகளை செய்ய முடியுங்கிறது இந்தியன் ட்ரஸ்ட் ஆக்ட் நமக்கு வலியுறுத்தக்கூடிய வலியுறுத்தல். அந்த வழிகாட்டுதலின்படி நம்ம இந்த பணிகளை செய்வோம். ஒரு 24 ஹவர்ஸில் இவங்களுக்கு தேவையான உதவியை பெற்றுக் கொடுக்கணும்னு நான் இங்கேருந்து நியத்து வைக்கிறேன். இறைவன் மிகப்பெரியவன், அவனை பாதுகாப்பவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது அந்த சிஸ்டரோட கணவர் இருக்காங்க, அவங்களோட சிஸ்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இங்கே இருக்காங்க. அவங்கள யாராவது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட அல்லது இந்த மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு விளக்கமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய மனைவி மன்னார்குடியில் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக அவங்களுடைய பொறுப்பில் பெண்கள் மதரசா நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த மதரசா உருவாக்குனதில் நான் அவங்களோடு இணைந்து செயல்படுறதுலேருந்து அவங்களுடைய தியாகம், அர்ப்பணிப்பு இதெல்லாம் கொஞ்சம் நான் நேரடியாக பார்த்தது. அவங்கள்ட்ட வந்து கிட்டத்தட்ட 60 பவுன் கிட்ட இருந்துச்சு. அது எல்லாத்தையும் மதரசாவுக்காக வேண்டி, மதரசாவுடைய பில்டிங்காக வேண்டி தான் செலவு பண்ணி இன்னும் இப்போ 4 பவுன் 5 பவுன் கிட்ட தான் கழுத்தில் இருக்குது. அந்த மாதிரி தியாகத்தோடு மதரசாவை நடத்தணும், கடைசி வரைக்கும் கொண்டு போகணுன்ட்டு அவங்களுடைய எண்ணம். அவங்களுக்கு திடீருன்ட்டு நான் ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு முன்னால் ஒரு 4 நாள் மூக்கில் இருந்து நீர் வடிஞ்சிட்டு இருந்துச்சு. சரி, ஜலதோஷம் ஒரு காய்ச்சல் அப்படிங்கும்போது மூக்கிலேருந்து நீர் வடிகிறது வழமை. அங்கே லோக்கலில் ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து இருந்தோம். அதுக்கு பிறகும் மூக்கிலேருந்து நீர் வடிஞ்சிட்டு இருந்துச்சு, ஒரே லெஃப்ட் சைடு மூக்கிலேருந்து. அப்புறம் இஎன்டி டாக்டர்கிட்ட போய் காட்டினதில் வந்து இது நார்மலான சளியினால் வரக்கூடிய நீர் இல்லை, இது மூளையிலேருந்து வருது, உடனே நீங்கள் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுங்கன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க போனோம். அங்கே எம்ஆர்ஐ ஸ்கேனில் வந்து எடுத்துகிட்டு நீரோ ஹாஸ்பிட்டல், நீரோ டாக்டரை போய் பார்த்தோம். அவங்க சொல்லிட்டாங்க, இது கன்ஃபார்மாக மூளையிலேருந்து ஏதோ ஒரு ஓட்டை இருக்குது, மூளை பகுதியிலேருந்து ஒரு ஓட்டை இருக்குது, அதில் வரக்கூடிய நீர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி கொடுத்தாங்க. இருந்தாலும் நாங்கள் ஒரு லேடி டாக்டரை போய் பார்த்து அவங்கள்ட்ட போய் கன்சல்ட் பண்ணோம். அவங்களும் ஒரு ஹாஸ்பிட்டல் சொன்னாங்க. அதற்கு பிறகு நாங்கள் இங்கே மீனாட்சி ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் அருண்குமார் சார் நீரோவில் அவங்க தான் ஸ்பெஷலிஸ்ட்டு, அவங்கள்ட்ட போய் கன்சல்ட் பண்ணோம். ஹோல் இருக்குது, இதை ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் இவங்களுக்கு லேப்ரோஸ்கோப் மூலமாக அவங்களுக்கு ஒரு 2 நாள் கழித்து ஆப்ரேஷன் பண்ணாங்க.
அந்த ஆப்ரேஷனுக்கு பிறகு அவங்க ஆப்ரேஷன் பண்ணும்போது சொன்னாங்க, நாங்கள் ஒரே ஒரு ஹோல் தான் இருக்குன்னு நினச்சோம், ஆனால் ரெண்டு சைடுமே மூளை பகுதியில் வந்து ரெண்டு ஓட்டை இருக்குது, அந்த ரெண்டத்தையுமே நாங்கள் வந்து அடைச்சி இது பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஒரு 6ஆம் தேதி ஆப்ரேஷன் நடந்துச்சு. இப்போது இவ்வளோ நாள் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்தாங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு காலையில் வரைக்கும் படுத்த படுக்கையில் தான் இருந்தாங்க. அவங்களால எந்திரிச்சு கூட உட்கார முடியலை. இப்போ தான் பிசியோதெரபி டாக்டர் வந்து உட்கார வச்சுருக்கிறாங்க. எல்லோரும் அல்லாவுக்காக அதிகமாக துவா செய்யுங்க. எங்கள் கையில், அதாவது எங்கள் மதரசா நாங்கள் தனியாக கிடையாது, மதரசா நாங்களும் ஒரே குடும்பம் மாதிரி தான். பிள்ளைங்க எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போகிறது, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்கறது. அந்த அடிப்படையில் அந்த மாதிரி தான் நாங்கள் கையில் என்ன இருக்குதோ அதுதான், எதுவுமே சேமிப்பு கிடையாது. நாங்கள் ஆப்ரேஷனுக்காக வேண்டி வீட்டில் என்னுடைய சொந்த ஊர் மேலப்பாளையம் திருநெல்வேலி பக்கத்தில் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1.5 லட்ச ரூபா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க, கடன் வாங்கி கொடுத்தாங்க. அதை டிசம்பருக்குள்ளே அடைக்கணும். அதே போல் வந்து இவங்களுடைய சகோதரி ஹஸ்பண்ட் ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அதை ஒரு வாரம் டைம் சொல்லி 1 லட்ச ரூபா டைம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 2 லட்ச ரூபாவே கடன் தான் கொடுத்துருக்குறாங்க. இது போக இன்னொருத்தர் 1 லட்ச ரூபா உதவி செய்தாங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மொத்தம் 5 லட்ச ரூபா செலவாகும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் 3.25 லட்ச ரூபா அதுக்கு டாக்குமெண்ட் எல்லாமே இருக்குது. 3.25 லட்ச ரூபா செலவாக இருக்குது. இன்னும் 2 லட்ச ரூபா பெண்டிங்கில் இருக்குது. அல்லாவுக்காக எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யுங்க. நல்லபடியாக இவங்க முன்னேறி திரும்ப தீனுடைய ஹிதமாத்துகள், தீனுடைய பணிகளை அல்லாவுக்காக வேண்டி அதிகமாக செய்யணும். மன்னார்குடியில் நிறைய மதரசா உருவாக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஒரு அரபிக் காலேஜே உருவாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய கனவுகளெல்லாம் நனவாகிறதுக்கு துவா செய்யுங்க. அவங்களுடைய ஆரோக்கியத்துக்காகவும் துவா செய்யுங்க.
இன்றைக்கெல்லாம் தான தர்மங்கள் செய்யுங்கள் அப்படின்னு நம்ம மேடைகளில் பேசும்போது எவ்வளோ விமர்சனங்கள் வருது. இந்த பெண்மணி வச்சுருந்த 50-60 பவுனையும் வந்து நான் மதரசா கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் கொடுத்துட்டு இன்றைக்கி அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு கடன் வாங்கி கொண்டு அப்படிங்கிற நிலைமையில இருக்காங்க. அப்படின்னா கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாயை வந்து அவங்க சேமித்து வச்சுருந்து தன்னுடைய பொருளை வந்து அல்லாவுக்காக கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம இவங்களுக்கு பொருளாதார பங்களிப்பு செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இதில் எவ்வளோ பெரிய படிப்பினை இருக்கிறது. இந்த சிஸ்டர் எனக்கு யாருன்னு தெரியாது, இதுக்கு முன்னாடி பார்த்ததில் இவங்க குடும்பத்தில் இருக்க யாரையும் தெரியாது. இந்த மதரசாவை பற்றி ரமலானில் கேள்விப்பட்டதோடு சரி, நேரில் போகக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை. இவங்களுக்கு ஆப்ரேஷனுங்கிறது தெரியாமையே நேரில் போவோம்னு நியத்து வச்சு கிளம்புறோம். இறைவன் நீங்கள் அல்லாவுக்காக ஒரு அடி எடுத்து வச்சா அவன் உங்களுக்காக பல வேகத்தில் ஓடி வருவான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஷயத்துக்கான அத்தாட்சியாக பார்க்குறேன். அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். நீங்கள் அல்லாவுக்காக கொடுக்கும்போது அவனோட கஜானா மிகப்பெரியது, அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். கோடிக்கணக்கான துவாக்கள் இவங்களுக்கு கிடைக்கும்ல, கோடிக்கணக்கான மக்களோட துவாக்கள் எவ்வளோ சொந்த பந்தங்கள், நாங்கள் இருக்கிறோன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அவங்களுக்கான தேவையை கடன் இல்லாமல் பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள், இதெல்லாத்தையும் அல்லாஹ் நிச்சயம் தருவான். அதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த சகோதரி எவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன். தங்கமோ வைரமோ வைடூரியமோ இந்த உலகத்தில் பெருசு இல்லை. மார்க்கமும் அல்லாஹும் ரசூலும் அவங்களுக்கான வேலையும் தான் பெருசு. அதற்காக இந்த உலகத்தில் நம்மக்கிட்ட இருக்க எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுக்க முடியும் அப்படிங்கிற வைராக்கியம் ஒரு பெண்மணிக்கு இருக்கும்னா, yes, she is the best inspiration today. அதை இங்கேருந்து நான் ரியலைஸ் பண்ணுறேன், உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். நிச்சயமாக விரைவாக 24 மணி நேரத்தில் உங்களுக்கு நம்ம உதவிகளை கொண்டு போய் சேர்ப்போம்னு நம்புகிறேன். இறைவன் மிகப்பெரியவன். சந்திப்போம்.